அல்லல் அருளால் வாக்கில்லை வழிவழங்கும் மல்லல் மா ஞாலம் கரி என்பது வள்ளுவருடைய வாக்கு. தூய காற்றின் அவசியம் பற்றி வள்ளுவப் பெருமான் 2050 ஆண்டுகளுக்கு முன்பே சிந்தித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு மனிதனும் சுத்தமாக இருக்க வேண்டும், சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். இதனை விளக்கும் விதமாக புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பது குறளின் தூய்மை பற்றிய செய்தியாகும். நீர் தூய்மை பற்றி குறிப்பிடும் வள்ளுவர், தொழிற்சாலைகளிலிருந்து இன்று வெளிவரும் கழிவுகளின் நீர்களின் நச்சுத்தன்மை காரணமாக நீரின் தன்மை திரியும் என்பதை அன்றே சிந்தித்த ஒரு பெரும் புலவராக இருந்திருக்கின்றார். நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்றாரும் மாந்தர்க்கு இனத்து இயல்பது ஆகும் அறிவு என்ற குறளின் மூலம் மிக தெளிவாக உணர்த்தி இருக்கின்றார். நிலத்து நீரானது இயல்பாக இருந்து திரிந்து விட்டால் அது யாருக்கும் இந்த சமுதாயத்திற்கும் பயனில்லாமல் போய்விடும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். இந்த நீரானது, நிலத்தினரானது இன்று திரிந்து விட்டதன் காரணமாக பல இடங்களிலே சுற்றுச்சூழல்கள் பாதிப்படைந்திருக்கின்றது. அங்கிருக்கின்ற அந்த நீரானது யாரும் பயன்படுத்த முடியாத அளவிற்கு தூய்மை கெட்டுவிட்டது. அதன் காரணமாக இன்று மனித சமுதாயம் மட்டுமல்ல, பிற உயிர்களும் அங்கு பாதிப்படைந்து பல நோய்களுக்கு இன்னல் பட்டு வருவதை நாம் காண்கின்றோம். ஆகவே நீரினுடைய அருமையை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். நீரை நாம் எப்படி தூய்மையாக பயன்படுத்த வேண்டும், இயற்கையை நாம் எப்படி தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மழைநீர் என்பது மிகப்பெரிய நன்னீர் ஆதாரமாக விளங்கி வருகின்றது. இதனை சேமித்து வைக்கும் பொழுது அது வறட்சியான காலங்களில் பெரும் உதவியாக இருக்கும். இக்கருத்தை அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடு இன்றி நீர் நிறைந்த அற்று என்ற குறளில் சுட்டிக்காட்டியுள்ளார். மேகம் கடல் நீரை குடித்து பெய்யாமல் போனால் கடலிடத்துள்ள செல்வங்கள் குறையும் என்பது வள்ளுவருடைய கருத்து. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடும் என்ற குறளில் வலியுறுத்துகின்றார். மேகமானது கடலிலே இருந்து நீரை அங்கு எடுத்து வந்து இந்த நிலப்பகுதியிலே பெய்யவில்லை என்றால் தண்ணீருடைய குறைந்துவிடும், மழை பொழியவில்லை என்றால் அந்த கடலும் குன்றிவிடும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே நாம் இயற்கையை போற்றுவோம். இயற்கையை மட்டுமல்ல, இந்த நீர்நிலைகளையும் இந்த ஐந்து பூதங்களையும் நாம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்குண்டு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து நிலங்களும் தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் இந்த பஞ்சபூதத்திலே மனிதன் வாழ முடியும். மனிதன் மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களும் வாழ முடியும். ஆகவே மற்ற எல்லா பூதங்களையும் நாம் போற்றுவோம். அதன் வாயிலாக மனிதன் வாழ்வதற்கு இந்த நிலத்தை பாதுகாப்பு.